ஓம் கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பு பலஜாரபஜ்ஜிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். வணக்கம், நான் உங்கள் அஸ்ட்ரோ அருண். இன்றைக்கி நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு, ஒருவருடைய ஜாதகத்திலே 6ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடம், இந்த மூன்று இடங்களிலே கிரகங்கள் இருந்தால் 6, 8, 12 என்பது மறைவு ஸ்தானம். அந்த மறைவு ஸ்தானத்திலே கிரகங்கள் இருந்தால் மகிழ்ச்சியை தருமா அப்படிங்கிறத நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஒரு ஜாதகத்தை எடுத்துக்கிட்டால் 6, 8, 12ஆம் இடம் மறைவு ஸ்தானம் என்று சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் ஜாதகத்தில் ராசி கட்டத்தை எடுத்து வச்சுக்கோங்க. அதில் லா அப்படின்னு போட்டிருப்பாங்க. லா என்றால் லக்னம். அந்த லக்னம் தொற்று என்று வர எண்ணி வர 6ஆம் வீடு, 8ஆம் வீடு மற்றும் 12ஆம் இடம், இங்கே இந்த மூன்று இடங்களும் மறைவு ஸ்தானம். அங்கே போய் சுப கிரகங்கள் மறைந்து விட்டால் அந்த ஜாதகருக்கு என்ன மாதிரியான பலன்களை செய்வார்? மறைந்த சுபகிரகங்கள் மகிழ்ச்சியை தருமா அப்படிங்கிறதான் இன்றைய தலைப்பு. அதைத்தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா, நமக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிறவங்க கிட்ட போய் நாம் உதவி கேட்டால் அவர்கள் நமக்கு உதவ முன் வருவார்கள். அதுவும் அவர்கள் நல்ல வசதி வாய்ப்பில் நல்ல நிலையில் இருந்தால் மட்டுமே அது சாத்தியக்கூறாகும். அவங்களே பெரிய பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் போய் நாம் உதவி கேட்டோம்னா நமக்கு எப்படி உதவி கிடைக்கும்? இதுதாங்க சுபகிரகங்கள் 6, 8, 12இல் மறைந்தால் மகிழ்ச்சியை கொடுக்குமா? நமக்கு நல்லது செய்யக்கூடிய கிரகம் 6, 8, 12இல் மறையக்கூடாது. கெடுபலனை செய்யக்கூடிய கிரகங்கள் 6, 8, 12இல் மறையலாம், நீச்சமடையலாம், வலுவில்லாமல் இருக்கலாம். இதைத்தான் கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்பார்கள். ஒரு கெட்டவன் கெட்டு போயிடலாம், ராஜயோகத்தை கொடுப்பார். ஒரு நல்ல கிரகம் 6, 8, 12இலே மறைந்தால், சுப கிரகங்கள் மறைந்தால், நல்லது செய்யக்கூடிய கிரகங்கள் 6, 8, 12ஆம் இடமான மறைவு ஸ்தானத்தில் போயிருந்தால் நல்லது நடக்குமா?
நடக்காது. அப்போ யோக கிரகங்கள், அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய கிரகங்கள் 6, 8, 12 மறையக்கூடாது. ஒரு கிரகம் மறைஞ்சு இருந்தால் மகிழ்ச்சியை கொடுக்காது. அதாவது சுப கிரகங்கள் 6, 8, 12 மறையக்கூடாது. சுப கிரகங்கள் ஆட்சி உச்சம் பெற்று 1, 5, 9 இருந்தால் மகிழ்ச்சியை கொடுத்துவிடும். 1, 5, 9ஆம் இடம் என்பது சுகஸ்தானங்கள், நல்லதை பற்றி சொல்லக்கூடிய இடங்கள். அங்கே போய் சுபர்கள் வலுவாக இருந்துவிட்டால் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், மகிழ்ச்சியை கொடுக்கும். மறைந்த கிரகம் 6, 8, 12 ஆட்சி உச்சம் பெற்றாலும் அந்த கிரகம் மறையவில்லை என நாம் தெரிந்து கொள்ளலாம். ஒரு இடத்துல போய் ஒரு கிரகம் 6ஆம் இடத்துலையோ 8ஆம் இடத்துலையோ 12ஆம் இடத்துலையோ போய் மறைஞ்சிருச்சுங்க. ஆனால் அந்த இடம் அந்த கிரகத்திற்கு ஆட்சி வீடாகவோ உச்ச வீடாகவோ இருந்துவிட்டால் மறைவு ஸ்தானம் இல்லை அப்படி என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. என்னங்க சொல்கிறீங்க? 6, 8, 6, 8, 12 மறைவு ஸ்தானம்னு சொல்கிறீங்க, அப்புறம் ஆட்சி உச்சம் பெற்றால் மறையலன்னு சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டால், இங்கே தான் சோதிட சூட்சமங்கள் வேலை செய்யுது. ஜோதிடத்தில் நல்ல வழிகளையும் சொல்லி இருக்கிறாங்க, அதை போல் நல்ல விதிகளையும் சொல்லி இருக்கிறாங்க. நாம் அதையும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிறணும். புதன் என்ற கிரகம் 6, 8, 12 மறைந்தால் யோகம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சார் சொல்கிறீங்க அப்படின்னா, இதைத்தான் மறைந்த கிரகம் நிறைந்த பெயர் புகழ் செல்வாக்கு. ஒரு புதன் ஒரு ஜாதகத்திலே 6, 8, 12 மறைந்து விட்டால் மறைந்த புதன் நிறைந்த புகழ் அப்படின்னே சொல்லியிருக்காங்க. புதன் 6, 8, 12 மறையலாம். மறைந்தால் அந்த ஜாதகருக்கு நல்ல யோக பலனை கொடுத்து விடுவார். அதை போலவே சுக்கிரனுக்கு 12ஆம் இடம் மறைவு ஸ்தானம் இல்லை அப்படின்னு ஜோதிட விதிகளிலே சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படி பல விதிகள் ஜோதிடத்திலே இருக்குது. ஆனால் 6, 8, 12 ஒரு கிரகம் மறைஞ்சிருச்சா மகிழ்ச்சியை கொடுக்காது அப்படிங்கிற முடிவுக்கும் வந்துட முடியாது. மறைஞ்சால் கொஞ்சம் வலு கம்மி தான். ஆனால் அங்கே போய் அந்த கிரகங்கள் ஆட்சி உச்சம் பெற்றாலோ சுபர்களின் பார்வையை பெற்றாலோ அங்கே மறைவு ஸ்தானம் இல்லை என்று நாம் தெரிஞ்சுக்கலாம். அதே போல் புதன் மறைந்தால் மறைவு இல்லை. சுக்கிரனுக்கு 12ஆம் இடம் மறைவு இல்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நன்மையை செய்யக்கூடிய கிரகம் 6லேயோ 8லேயோ 12ஆம் இடத்திலேயோ இருக்குது. அப்போ மகிழ்ச்சியை தராதா என்றால் மகிழ்ச்சியையும் தரும். நான் சொன்ன மேலே சொன்ன விதிகளின்படி 12ஆம் இடம் சுக்கிரனுக்கு மறைவு ஸ்தானம் இல்லை, 6, 8, 12க்கு புதனுக்கு மறைவு ஸ்தானம் இல்லை அப்படின்லாம் நம்ம நிறைய ஜோதிட உள்ளே போய் பார்த்தா தான் ஒன்று ஒன்றும் புரியும். ஒருத்தர் மகர லக்கணம், 9ஆம் இட புதன் 6ஆம் இட மிதுனத்தில் போய் ஆட்சி பெற்று வலுவாக உட்கார்ந்துருக்கிறார். அப்போ புதன் என்ற கிரகம் நல்லது செய்யக்கூடிய கிரகம். மகர லக்கணத்திற்கு 9ஆம் இடத்த அதிபதி 6ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய மிதுனத்திலே போய் ஆட்சி பெற்ற நிலையிலே இருக்கிறார். இதை நாம் எப்படி எடுத்துக்கிறது? 6இல் போய் மறைஞ்சிட்டாரே, புதன் ஒன்றும் நல்லது செய்ய மாட்டார், புதன் திசை நடக்குது, இல்லை எந்த ஒரு கிரகமும் புதனுடைய சாரத்தில் இருந்து அந்த திசை நடக்குது அப்படிங்கும் பொழுது நல்லது செய்ய மாட்டார் அப்படின்னு நம்ம சட்டுன்னு ஒரு முடிவுக்கு வந்துட முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, புதன் மகர ராசிக்கு 6இல் மறைந்தாலும் மிதுனம் புதனுடைய வீடு அல்லவா? ஆட்சி பெற்ற நிலையில் எந்த ஒரு கிரகம் இருந்தாலும் அது மறைவு ஸ்தானம் இல்லை என்று நான் முதலிலேயே சொல்லியிருந்தேன். இங்கே மிதுன லக்கணம், 9ஆம் இடமான பாக்கியஸ்தானாதிபதி புதன் 6ஆம் இடத்திலே மிதுனத்திலே மறைகிறார். ஆனால் அங்கே அவர் ஆட்சி பெற்ற நிலையிலே வலுவாக சொந்த வீட்டிலே அமர்ந்திருக்கிறார். அப்போ புதனுக்கு அந்த 6ஆம் இடம் என்பது மறைவு ஸ்தானம் இல்லை. புதன் திசை நடந்தாலோ அல்லது எந்த திசை நடந்தாலும் புதனுடைய சார திசை நடந்தால், புதன் புத்தி நடந்தாலும் அவருக்கு அந்த யோகத்தை கொடுத்து விடும் அப்படின்னு சொல்லிடலாம். இப்படியெல்லாம் இந்த ஜாதகத்தில் நிறைய சூட்சமங்கள் இருக்குது. அந்த சூட்சமங்களை புரிந்து கொண்டு நாம் அந்த விதிகளை எடுத்துக்கொண்டால் நாம் ஜோதிடத்தில் முன்னேறலாம், நிறைய நம்ம கற்றுக்கலாம் அப்படின்னு சொல்கிறேன். ஒருத்தர் துலா லக்ன ஜாதகம், லக்னாதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன். துலா லக்னத்திற்கு அதிபதி யாருன்னா சுக்கிரன். அந்த சுக்கிரன் 12ஆம் வீடாகிய கன்னியில் போய் நீச்சமடைந்து மறைகிறார். அப்போ சுக்கிர திசையோ அல்லது சுக்கிரனுக்கு இடம் கொடுத்த புதன் திசையோ அல்லது அவருக்கு எந்த திசை நடக்குதோ அந்த புத்தி, சுக்கிர புத்தியோ புதன் புத்தியோ நடந்தால் அவருக்கு கெடுபலனை செய்யுமா? சுக்கிரன் தான் மறைஞ்சிட்டார்ல சார், அப்போ எப்படி சுக்கிரன் சுகபோகங்களை கொடுக்கக்கூடியவர், அவரே துலாலக்கணத்துக்கு 12ல் மறைஞ்சு போயிட்டார், அப்புறம் எப்படி சார் எனக்கு சுக்கிர திசை நடக்குது, சுக்கிரனுக்கு இடம் கொடுத்த புதன் திசை நடக்குது, எனக்கு ஒன்றுமே நடக்கலை அப்படின்லாம் சொல்லக்கூடாது. இங்கே சுக்கிரனுக்கு 12ஆம் வீடு மறைவு ஸ்தானம் இல்லை. ஒரு மறைந்த கிரகத்துடன் ஆட்சி உச்சம் பெற்ற கிரகங்கள் அங்கே அமர்ந்தாலும் அந்த 12ஆம் இடத்தில் இருக்கும் கிரகம் நல்லதை செய்துவிடும். இப்போ துலா லக்கணம்ங்க, துலா லக்கணத்திற்கு அதிபதி சுக்கிர பகவான், அவர் 12ஆம் வீடான கன்னியில் போய் மறைகிறார். அங்கே சூரியன் லாபாதிபதியும் புதன் அந்த கன்னி வீட்டிற்கு அதிபதியும் உச்சகதியில் இருந்து இந்த முக்கூட்டு கிரகங்கள் சேர்ந்து விட்டால், சுக்கிர திசையோ சூரிய திசையோ புதன் திசையோ நடந்து விட்டால் அந்த ஜாதகருக்கு கெடுபலனை செய்ய மாட்டார். சுக்கிரன் 12இல் மறைவு, ஆனால் ஆட்சி உச்ச மூலத்திரிகோணம் பெற்ற புதனுடன் சேர்ந்து விட்டார். துலாலக்கணத்திற்கு லாபாதிபதி என்று சொல்லக்கூடிய சூரியனுடன் சேர்ந்து விட்டார். அப்படி சேரும் பட்சத்தில் அந்த ஜாதகருக்கு சுக்கிரன் மறையவில்லை அப்படின்னு நம்ம முழுமையாக தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். இப்படி நாம் பல வாக்கில் பல விதிகளை ஜோதிட சூட்சமங்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறது. அவைகளை நாம் தெரிந்து கொள்ளலாம். தெரிந்து கொண்ட பின்னர் தான் நாம் அந்த கிரகம் 6, 8, 12 மறைந்த கிரகம் நல்லது செய்யுமா, மகிழ்ச்சியை தருமா, அல்ல மறைஞ்சிருந்து நம்மளை படுத்துவாரா அப்படிங்கிறதெல்லாம் நாம் தெரிஞ்சுக்கிறணும். ஒரு ஜாதகத்திலே 6, 8, 12 கிரகங்கள் மறைந்தாலும் ஆட்சி உச்சம் பெற்ற கிரகத்துடன் சேர்ந்திருந்தாலும் அந்த இடத்துல போய் அந்த கிரகம் 6, 8, 12 ஆட்சி உச்சமானாலும் மறைவு இல்லை, மகிழ்ச்சியை கொடுப்பார், மகிழ்ச்சியை தடுத்து விட மாட்டார். ஆக 6, 8, 12 மறைந்த கிரகங்கள் மகிழ்ச்சியை கொடுக்குமா, மகிழ்ச்சியை தடுக்குமா அப்படிங்கிறத பற்றி நாம் இந்த பதிவில் சிறு விளக்கத்துடன் பார்த்தோம். மீண்டும் ஒரு அடுத்த பதிவில் ஒரு நல்ல தலைப்போடு சந்திப்போம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்படி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும் பொழுது நான் பதிவிடும் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களை தானாக வந்தடையும் என கூறிக்கொண்டு இந்த நாள் இனிய நாளாக இருந்ததற்கு இறைவனுக்கு நன்றி கூறி நாளைய பொழுது நல்லதாக விடியட்டும் என கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அஸ்ட்ரோ அருண். நன்றி, வணக்கம். வாலிய வளமுடன்.